கவலை வருமா? சிவபெருமான் மனசுல இருக்கும்போது கவலை வருமா? சொல்றார் நாவுக்கரசர், சேக்கிழார் பெருமான் சொல்றார், கண்ணுதலோன் திருநீற்று சார்பினோர்க்கு கவலை வருமா? திருமுறையை தொட்டவங்க யாராவது கெட்டு போவார்களா? நான் அன்னைக்கு தேவாரம் படிச்சேன்னு சொன்னா அன்னைக்கு தான் உன்னுடைய பொன்னான நாள், நல்ல நாள், சிறந்த நாள். ஆமா, மற்ற நாள் ஓவும் நாள், உணர்வு அழியும் நாள், உயிர் போகும் நாள், உயிர் பாடை மேற்க ஆகும் நாள். சுந்தரர் சொல்றார், சிவனை வழிபடாத நாள் நீ பாடையில போன நாள், கெட்ட நாள். அப்ப சிவனை வழிபட்டு நம்பி கெட்டவர் எவர் ஐயா? உமை நாயகனை மயிலையில் உரைகின்ற கபாலியை நம்பி கெட்டவர் எவர் ஐயா?